இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பஸ்ஸில் வந்து ஏறுற மாதிரி தான் தெரியும். பட் வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய விஷயமே இருக்குங்க. நம்மளோட சேர்ந்து ஏறுறவங்க இப்படி தான் ஏறி நம்மளோட செல்லை வந்து பிக் பாக்கெட் அடிச்சிடறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி மார்னிங் வந்து நானே பார்த்தேங்க. நாங்கள் பஸ்ஸில் ஏறும்போது இருந்துச்சு செல்ஃபோனு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பார்க்குற செல்ஃபோன் இல்லை. ஏன்னா அவரோட செல் அவர் பின்னாடி ஏறின ரெண்டு பேர் வந்து அவரோட செல்ஃபோனை வந்து அவருக்கே தெரியாமல் எடுத்திருக்காங்க. இது வந்து நம்ம மதுரையில் வந்து நடக்குதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏறும்போது எப்பயுமே வந்து கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். பட் ஏறும்போது பேண்ட் பாக்கெட்லேயும் சரி, சட்டையோட பாக்கெட்லேயும் வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. செல்ஃபோன் எடுத்துட்டோன்னா என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து சிம்மை வந்து தூக்கி வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் வந்து இப்போ வந்து GPRS சொல்லிட்டு நிறைய டெக்னாலஜி இருக்கனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அலுமினியம் பேப்பர் எடுத்து அந்த செல்ஃபோனை கவர் பண்ணிடுறாங்க. அப்படி கவர் பண்ணிட்டா GPS எதுவுமே வந்து வேலை செய்யாத. ஸோ வந்து madurai இருக்கவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க ஏறும்போது. நான் இன்னைக்கு காலையில் பெரியாரில் வந்து இதை பார்த்தேங்க. அந்தளவு பஸ்ஸில் கூட்டம் இல்லை. கூட்டம் இல்லாத போதே ஏறும்போது இப்படி பிக் பாக்கெட் வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ வந்து கவனமாக இருங்க. ஏறும்போது மட்டும் நம்மளோட பேண்ட் பாக்கெட்லையும் சட்டை பாக்கெட்லையும் செல்ஃபோன் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து உறுதி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஏறுறது ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு awareness video தான். இனிமேல் வந்து உங்கள் செல்ஃபோன் வந்து திருடு போகாமல் நீங்களே பார்த்துக்கலாம்.
முடிஞ்சால் எல்லாத்துக்கும் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா?